Hello friends, welcome to Suba Saran family. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, C section, அதாவது ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு நம்ம வந்துடுவோம் இல்லைங்களா? வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருந்தால் நம்ம உடம்பு சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்ற பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே நம்ம சுடு தண்ணியே குடிச்சிருப்போம், இல்லை அங்கே மினரல் வாட்டர் குடிச்சிருப்போம். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கேக்கும் இங்கேக்கும் தண்ணி வேறுபடும் இல்லைங்களா? அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுடு தண்ணியே குடிங்க ஒரு மாதத்துக்கு. அந்த தண்ணி உங்கள் உடம்பு ஏற்றுக்கிற வரைக்கும் சுடு தண்ணியே குடிங்க. முக்கியமாக தலைக்கு ஸ்கார்ஃப் கட்டிகிட்டே இருங்க. ஸ்கார்ஃப் இல்லைன்னா எனக்கு ஸ்கார்ஃப் கட்ட பிடிக்காது அப்படின்னா பஞ்சு வச்சுக்கோங்க ரெண்டு காதுக்கு. இல்லை இது வெயில் காலம் தானே என்ன ஆகிட போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி டைம்லாம் காதுக்குள்ளே காற்று போகாமல் பார்த்துக்கணும். அப்படின்னு நீங்கள் இது பண்ணுனா கண்டிப்பாக உங்களுக்கு கோல்டு பிடிச்சிரும். உங்களுக்கு கோல்டு பிடிச்சிச்சின்னா குழந்தைக்கும் கோல்டு ஆகிடும். அது இல்லாமல் இல்லை இதெல்லாம் பண்ணியும் எனக்கு வந்து சளி பிடிச்சிச்சு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் டாக்டரை போய் பார்க்கணும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ண இடத்துலலாம் கண்டிப்பாக தையல் போட்டுப்பாங்க இல்லைங்களா? நீங்கள் இருமும் போதும் தூங்கும் போதும் அந்த இடத்துல வலிக்கும். சில டைம் தையல் விடுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிருக்குது அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்ல. தாய்ப்பால் மூலியமாகவே குழந்தைக்கு சரியாயிடும். சரிங்களா? ரொம்ப இதாகிடுச்சுனாவும் குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ஆகணும். ரெண்டு பேருமே உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும். சரிங்களா? ரெண்டாவது, அந்த தையல் போட்ட இடத்துல சுடு தண்ணி ரொம்ப சூடாக இல்லை வெது வெதுன்ட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சி விட்டுறணும். சரிங்களா? அந்த இடத்துல ஐயோ தண்ணி பட்டால் சீவு பிடிச்சிருமே அப்படிலாம் எதுவும் பயப்பட தேவையில்ல. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. தையல் பிரித்து தான் அனுப்புவாங்க. அது மேலே ஆயில்மெண்ட்டு போடணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆயில்மெண்ட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு இது அந்த இடத்த தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆயில்மெண்ட் போட்டிங்கன்னா சீக்கிரம் புண்ணு ஆறிடும். சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் வந்து குளிச்சாயே சீவு பிடிச்சிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். தினமும் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி தினமும் தண்ணி ஊற்றுறதுக்கு பயப்பட்டால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வெயிட் தூக்குறது, துணி துவைக்கிறது அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஒரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக பெயின் இருக்கும். குழந்தையோட வெயிட்டை தவிர மிச்சமான வெயிட்டை எதுவும் தூக்க வேணாம். அதை தண்ணி எடுக்கிறது, இந்த அதுக்கப்புறம் டேங்க் இருந்தால் கீழே குனிஞ்சு மொள்றது அதெல்லாம் அதெல்லாம் வேணாங்க. ஏன்னா அது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா ரொம்ப பெயின் எடுக்கும். அப்புறம் உங்கள் உடம்பு தான் உங்கள் பிரச்சனை ஆகும். அதனால் அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்ப நல்லா ரெக்கவர் பண்ணிவிட்டு குழந்தைக்கு பால் கொடுக்குறது, நீங்கள் நல்லா படுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது, இதை மட்டும் பார்த்தீங்கன்னாவே அப்புறம் டாக்டர் கொடுத்த டேப்லெட்ஸு அந்த ஆயில்மெண்ட்லாம் போட்டிங்கனாவே உடம்பு சீக்கிரம் ரெடி ஆகிடும்.
அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது வந்து கோழிக்கறியும் மீனும் சாப்பிடாம இருங்க. ஏன்னா வயிற்றுல புண்ணு இருக்குது இல்லைங்களா, அது சாப்பிட்டா ஏதோ பிரச்சனை ஆகிடுமோன்றதுக்கோசரம் தான் அதை சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. மற்றபடி மட்டன் அதெல்லாம் சாப்பிட்லாம், கீரை வகைகள், முட்டை அதெல்லாம் சாப்பிடுங்க. அந்த நான் சொன்ன அந்த ரெண்டு உணவு மட்டும் தவிர்த்துடுங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு இது மாதிரி 3 மாதம் வரைக்கும் நம்ம ரெஸ்ட் எடுக்கணுமா அப்படின்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு ரெஸ்ட்டுன்றது தேவை. ஏன்னா ஆப்ரேஷன் இல்லைங்களா, அதனால ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 மாதம் வரைக்குமே ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது தான். நான் கம்மியாக சொல்கிறேன், ஒரு 3 மாதம் வரைக்கும் வந்து கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு மேலே சாப்பாடு செய்கிறது, வெயிட்டு மட்டும் தூக்க வேணாம். 6 மாதத்துக்கு அப்புறம் வெயிட்டு தூக்க ஆரம்பிச்சுங்க. இந்த துணி துவைக்கிறது இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு நல்லா நல்லா ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பிச்சுங்க. அப்போ தான் நம்ம உடம்பு எது ஏற்றுக்கும். உடனே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா வலி நம்ம தான் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இது மாதிரி நான் சொன்னபடியே நீங்கள் இருந்தீங்கன்னா உடம்பு சீக்கிரம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.